அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாங்கள் கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரியில் பயிற்சி மாணவர்கள். நான் கௌரி சங்கர், எனது நண்பர்கள் கௌதம் குமார் மற்றும் குரியாச்சன். இன்று கூடியிருக்கும் அனைவருக்கும் நீரிழிவு நோய் மற்றும் அதனால் பாதத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி விவரமாக விளக்க உள்ளோம். முதலில் குரியாச்சன் ஜோசப் நீரிழிவு நோயினால் பாதத்தில் ஏற்படக்கூடிய அஹ், நோயின் ஆபத்து காரணிகள் மற்றும் அறிகுறிகளை விளக்குவார்.
கவனிக்க வேண்டியவை: தொடு உணர்வு குறைபாடு, தோல் நிறம் மாற்றம், காலின் வறட்சி, சீழ்பிடிப்பு, காலில் நீண்ட நாட்கள் ஆறாத புண்ணு. ஆபத்து காரணிகள்: இரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பு, கட்டுப்பாடற்ற நீரிழிவு நோய், புற நெரிசல் நோய் மற்றும் கால் காயங்கள், இரத்த நாளங்கள் மற்றும் நரம்பியல் பாதிப்பு, புகை பழக்கம், நீரிழிவு நோயால் சிறுநீரகம் சேதமடைந்தவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குன்றியவர்கள்.
முந்தையவர்களிடமிருந்து நாம் பாதத்தில் ஏற்படும் அறிகுறிகள் பற்றி தெரிந்து கொண்டோம். இப்போது அந்த அறிகுறிகள் தெரிந்த பிறகு நாம் எப்படி பாதங்களை பாதுகாக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். சிகிச்சை நடைமுறை: தொற்று கட்டுப்பாடு, புண்கள், தொற்று, வடிவமாற்றம் பாருங்கள். தொற்று இருந்தால் உடனே மருத்துவரை தொடர்பு கொள்ளுங்கள். சர்க்கரை கட்டுப்பாடு, இரத்த சர்க்கரையை சரியாக வைத்திருங்கள். அழுத்தம் குறைத்தல், சிறப்பு காலணிகளை பயன்படுத்துங்கள். புண் பராமரிப்பு, முறையாக பேண்டேஜ் மாற்றுங்கள். செய்ய வேண்டியவை: தினமும் கால்களை பரிசோதியுங்கள். கால்களை சுத்தமாக கழுவி நன்றாக உலர்த்துங்கள். மாய்ஸ்சரைசர் பயன்படுத்துங்கள். சரியாக பொருந்தும் வசதியான காலணிகளை அணியுங்கள். செய்யக்கூடாதவை: கொழுப்பு, தோல் அதிகரித்த அகற்றை தவிர்க்கலாம். இறுக்கமான காலணிகளை அணியாதீர்கள். இந்த சுய பரிசோதனை பற்றி விரிவான விளக்கத்தை அடுத்து பேசுபவர் உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்.
வணக்கம். நான் இன்று பாதம் காப்போம் திட்டத்தின் கீழ் நீரிழிவு நோயாளிகளுக்கான பரிசோதனைகள் பற்றி பேசப் போகிறேன். நீரிழிவு நோயாளிகளுக்கு கால் பரிசோதனை ஏன் முக்கியம்? நரம்பிழப்பு காரணமாக கால்களில் உணர்வு குறையலாம் மற்றும் சரியான இரத்த ஓட்டம் இல்லாததால் புண்கள், தொற்று ஏற்பட்டு கடைசியில் துண்டிக்க நேரிடலாம். சுயபாத பரிசோதனையின் வழிமுறைகளை நான் இப்பொழுது விளக்கப் போகிறேன். முதல் முதலில் பரிசோதனைக்கு முன் கால்களை நன்கு கழுவி உலர்த்த வேண்டும். வெவ்வேறு இடங்களில் அழுத்தி உணர்வு இழப்பும் நிறமாற்றங்களும் உள்ளதா என்பதை சோதிக்க வேண்டும். பிறகு கால் விரல் விரல்களுக்கிடையில் பார்வையிட வேண்டும். பிறகு நகங்களை சோதிக்க வேண்டும். அதற்கு பிறகு குதிகால் மற்றும் பாத வளைவு பகுதிகளில் புண்கள் உள்ளதா என்பதை ஒரு கண்ணாடி பயன்படுத்தி சோதிக்க வேண்டும். பிறகு கண்ணாடி பயன்படுத்தி பாதம் முழுவதையும் பார்வையிட வேண்டும். மாற்றங்களை பதிவு செய்து உடனடியாக மருத்துவரிடம் தெரிவித்து அதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்.